உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து kozhukattai. இது இந்த விநாயகர் சதுர்த்திக்காக செய்கிறது. இதில் வந்து நம்ம பூவரச இலையை வச்சு எல்லாம் செய்வாங்க. நம்ம வந்து வெத்தலையை வச்சு வெத்தலையில் kozhukattai செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணிங்க, like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த வெத்தலை kozhukattai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த kozhukattai செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசி மாவு கால் கிலோ, வெற்றிலை நல்லா பெரிய வெத்தலையாக ஒரு பதினஞ்சு வெத்தலை, கால் கிலோ பைத்தம்பருப்பு நல்லா அவிச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை நூற்றி ஐம்பது கிராம், அரை மூடி தேங்காய் துருவல், ஏலக்காய் ரெண்டு பொடி பண்ணது, முந்திரி பருப்பு பத்து உடச்சி வச்சுருக்கேன் பத்து பொடிசா, ஒரு இருபது திராட்சை காஞ்ச திராட்சை, மூணு ஸ்பூனு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு நம்ம பூரணம் செஞ்சுக்கலாம். இந்த தேங்காயை இதில் எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். ஏலக்காய் பொடி அதையும் கொட்டிக்கலாம். திராட்சை, முந்திரி, அப்புறம் தேவையான அளவுக்கு சர்க்கரை. இதை அப்படியே ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா இந்த பூரணத்தை எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு நம்ம நல்லா சூடாக தண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி அப்படியே பிசைய ஆரம்பிக்கலாம். தண்ணி சுடு தண்ணியாக இருக்கணும், கொதிக்க கொதிக்க இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே அந்த மாவை நம்ம ஒரு சப்பாத்தி மாவு லெவலுக்கு பிசையணும். இந்த அளவு உருட்டிட்டு அப்படியே கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதில் எண்ணெயை ஊற்றி அப்படியே பிசைய வேண்டியதாக மறுபடியும்.
இந்த அளவுக்கு உருட்டிக்கணும். வெறும் கையில் ஒட்டவே இல்லை. ஒட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த வெத்தலை இப்படி வச்சு எண்ணெயை தடவிக்கிட்டு வெத்தலையில் நல்லா தடவிட்டு அப்படியே நல்லா ஃபுல்லாக வர மாதிரி எல்லாம் வெத்தலையில் ஃபுல்லாக வர மாதிரி செஞ்சுக்கணும். இந்த மாதிரி வச்சு நம்ம நடுவில் இந்த பூரணத்தை வச்சு உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் அப்படியே மடித்து விட்டுற வேண்டியதுதான். ம் உங்களுக்கு இந்த ஷேப் பிடிச்சிருந்தா இந்த ஷேப்பில் அப்படியே உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நீங்கள் இந்த கொழுக்கட்டையை செஞ்சுக்கலாம். அழகாக நீங்கள் ரெண்டு கையும் பயன்படுத்தி கூட, ஒத்த கையில் வரலன்னா ரெண்டு கைத்தையும் கூட பயன்படுத்தி நம்ம இந்த பூரணத்தை அப்படி வச்சு வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். அடுத்தது நம்ம இந்த மாதிரி நல்லா தட்டிக்கிட்டு நைஸாக பூரணத்தை அப்படியே உள்ளே வச்சு அப்படியே இது பால் மாதிரி பிடிச்சிட வேண்டியதுதான். மோமோஸ் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அப்படியே ரவுண்டாக்கிக்க வேண்டியதுதான்.
உங்களுக்கு எந்த ஷேப்பில் வருதோ அந்த ஷேப்பில் அழகாக நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த ஷேப்பையும் ஆமாம் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உருட்டி அடிச்சாச்சு. இப்போ எல்லாம் பாருங்கள், எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சாச்சு. இது மாதிரி கூட உருண்டையை உருட்டி எடுத்தாச்சு. இதை இந்த இதை பார்த்தா நம்ம எடிட்டர் மூஞ்சி மாதிரியே இருக்கும் பாருங்கள்.
அடங்கொம்மால.
எடிட்டர் மூஞ்சி மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம இதை அவிச்சு எடுத்துடலாம். நம்ம இந்த இட்லி பானையில் இதை அப்படியே எல்லாத்தையும் அடுக்கி ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் போதும். பதினஞ்சு நிமிஷம் அவிச்சு எடுக்க வேண்டியதான். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாம் அம்சமாக வந்திருக்கு. இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ இப்போ நம்ம அந்த வெத்தலை கொழுக்கட்டையை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் இந்த வெத்தலையோட மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வெத்தலையோடையும் சாப்பிட்லாம், வெத்தலை எல்லாமே சாப்பிட்லாம். உண்மையாகவே ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது. என்னென்னா இந்த வெத்தலை மணம் அவ்வளோ அழகான இருக்குது. வெத்தலை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாய் தொல்லை நீங்கும். நம் குழந்தைங்களுக்கு ஞாபக சக்திக்கு அவ்வளோ நல்லது இந்த வெத்தலை. அதனால் இந்த வெத்தலை கொழுக்கட்டையை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு எனக்கு வேணும். நன்றி ஒருவர்களே.